பின்னர்

ஸோ ப்ரிட்டிஷஸ் வெல் பிகாஸ் ஆஃப் பேட்டிங் பரதநாட்டியம் வீல் ஆபாலிஷ் தேவதாசி சிஸ்டம் அந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க இந்த ஈக்குவல் அண்ட் டைம் பீரியட் no சோஷியல் மீடியா நதிங் சம்படி டிசைடெட் ஈவென் பிஃபார் இண்டிபெண்டென்ட்ஸ் ஸ்டார்ட் பிராக்டிஸிங் திஸ் கிராஃப்ட் அண்ட்ஸெண்ட்லி ஷார்ப்பன்னிங் எட் கன்சிஸ்டெண்ட்லி சிஸ்ல்லிங் எட் கன்சிஸ்டெண்ட்லி கோயில் டுவெட் பர்ஃபெக்சன் ஆல் அலோன் என் சாலிட்டியூட் nobடி புட்டிங் தி

நூத்தி எழுவது விருது வாங்கின ஒருத்தவங்க எதுக்கு நூத்தி எழுவத்தி ஒன்றாவதோ நூத்தி எழுபத்தி இரண்டாவதோ நூத்தி எழுவத்தி மூன்றாவதோ அட் தி ஏஜ் ஆஃப் எயிட்டி சம்படி கம்ஸ் அண்ட் ஒய் கெட் ஒன் மோர் அவார்டு அவ்வளோ அவார்டு வாங்கிட்டாங்க இருக்கிறது எல்லாம் வாங்கிட்டாங்க பத்ம பூஷன் வரைக்கும் போயிட்டாங்க ரோடரி கிளப் கொடுக்குறாங்க நான் வரணும்னா இட் ஷோஸ் அர் ஹார்ட் அண்ட் லவ் இங்கே இருக்கிற உங்கள் மேலே அவங்க இருக்கக்கூடிய அன்பு இந்த விருது யாரு பேரில் நம்ம கொடுக்குறோம் மேடம் அவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை மேடம் டாக்டர் மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி அவங்க அவங்க பேர்ல கொடுக்குற பதினைந்தாவது விருது அந்த அன்பு இருக்கணும் அதையெல்லாம் தாண்டி இந்த ஏஜ்லேயும் நான் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் உங்களோட இருந்து அந்த விருதை நான் வாங்கி நான் பேசணும் அப்படின்னு அவங்க வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அவங்க உங்க மேல அந்த மதிப்பு மரியாதையை வச்சிருக்காங்க எந்த அளவுக்கு நீங்கள் அம்மாவின் மீது மதிப்பு மரியாதையும் வைத்திருக்கின்றீர்கள் அதைத்தான் இங்கே அமர்ந்து நான் யோசித்துக் கொண்டிருந்தேன் பார்த்துக் கொண்டிருந்தேன் வாட் அ கிரேட் அக்கேஷன் அண்ட் ஸ்டில் திங்ஸ்

அதனால் ஐயா நாராயணசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னாங்க ஏன்னா ஒன்பது மணிக்கு மேலே சிரிக்க வைக்கணும் சார் உங்களுக்கு பசியும் ஆயிருக்கும் ஆல்சோ ஸோ அதில் பாருங்க ஒரு நேர்த்தி தேர்ட்டி த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து அதுல ஒரு டிஸ்டிங்ஷன் அச்சீவ் பண்ணி ஒரு பெர்ஃபெக்ஷன் ஒரு கிராஃப்ட் ரெடி பண்ணி ஐயா வந்து கொடுத்திருக்காங்க எல்லா இடத்துலையும் பார்த்து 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 ஒன்று ஒன்றும் டிஸ்டிங்ஷனாக இருக்கணும் பெர்ஃபெக்டாக இருக்கணும் த பீப்புள் ஹூஆர் கம்பேரிங் த த கைண்ட் ஆஃப் வேர்ட்ஸ் த யூஸ் அவ்வளவு சிறப்பாக ஒரு ஒரு மேடையில் மரியாதை கொடுத்து அலங்காரப்படுத்தி அம்மா டாக்டர் பத்மா சுப்ரமணியம் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்துருக்குறீங்க எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி இன்னொரு சின்ன சீக்ரெட் சொல்லணும்னா மேடம் வென் தே கான்டாக்டட் மீ அபவுட் ஃபியூ மந்த்ஸ் பேக் தேசிட்டு உங்களுக்கு ஒரு விருது கொடுக்கணும் அப்படின்னு ஏன்னா இதை நான் இப்போ டிஸ்க்ளோஸ் பண்ணணுங்க இது ஒரு காமெடியாக இருந்தால் ஐ சுட் டிஸ்க்ளோஸ் ஐசெட் சார் நான் விருது எதுவும் வாங்குறது இல்லைங்க சார் பிகாஸ் ஐம் அ பொலிட்டீஷன் ஐம் நாட் சப்போஸ் டு கெட் எனி அவார்டு ஒய் டோன்ட் யூ கெட் எனி அவார்ட் ஐசெட் லுக் எ பொலிட்டீஷியன் இஸ் லைக் எஸ் டாக் ஒரு டாக் ஒரு தெருவில் ஒரு நாய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஓடிக்கிட்டே இருக்கும் காலையிலேருந்து சாய்ந்தரம் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த டாகை சாயந்தரம் நிறுத்தி நீ என்ன சாதிச்சுன்னு கேட்டிங்கன்னா நான் ஓடிக்கிட்டே இருந்தேன் அப்படிமா ஓடிட்டே இருப்பது சாதிப்பது கிடையாது அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா டு கனெக்ட் த ரைட் பீப்பிள் டு கிரியேட்டிங் என்னேபிளிங் என்வரான்மென்ட் ஹெல்பிங் பீப்புள் டு அச்சீவ் த ட்ரீம்ஸ் அண்ட் ஆல்வேஸ் ஆபரேட் பேக் கிரௌண்ட் திஸ் கைண்ட் ஆஃப் பீப்புள் ஊ ஸ்டே ரூட்டெட் புஷ் அவர் சிவிலைசேஷன் ஒன் ஸ்டெப் சோ வென் ஐ சேட் ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் ஹஸ் டு கிவ் தட் அவார்ட் ஐ பொட்லி டிக்ளை ஐ செட் ஐம் வெரி சாரி அண்ட் ஐ டோன் திங்க் ஐ எம் நாட் திட்டஸ்ட் பர்சன் டு ரிசீவ் எனி அவார்ட் ஃப்ரம் திஸ் கிளப் லேட்டர் மீ டைம் செட்டிங் தட் பத்மா சுப்ரமணியம் அம்மா அவங்களுக்கு இந்த விருது கொடுக்குறோம் ஐ சேட் ஐம் த மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் பர்சன் ஆன நேரத்து ஏன்னா ஒரு விருதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும் ரொம்ப யோசிச்சு இந்த விருதுக்கு நீங்கள் ரொம்ப ஆராய்ஞ்சு அம்மா அவர்களுக்கு நூற்றி எழுபது விருதுகளை தாண்டிய ஒருவருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க ஐம் எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்ட்ரீம்லி டிலைடட் அண்ட் ஹாப்பி மேடம் பிகாஸ் நீங்கள் ஆர்ட்டை பற்றி பேசும்பொழுது அம்மா அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க அதை தாண்டி

என்னதான் இருந்தோம் ஒரு பர்ஃபாமன்ஸ் அவங்க பண்ணக்கூடிய பார்க்கும்பொழுது எல்லா விதமான விஷயங்களும் நம்ம கிடைச்சி வெளியே போகும்போது வி மிகம் அ பெட்டர் பர்சன் அதனால் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ட்ரான்ஸென்ட் லாங்குவேஜ் ஸ்டேட் பவுண்ட்ரி கண்ட்ரி பவுண்ட்ரி அதெல்லாம் தாண்டி போகும் பொழுது மட்டும்தான் அந்த கலாச்சாரத்துக்கும் அந்த ஆர்ட்டுக்கு ஒரு மரியாதைங்க எனக்கு அம்மா பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் மேடம் அவங்க அதையெல்லாம் தாண்டி போயிட்டாங்க தேர்ட்டி பிளஸ் கண்ட்ரீஸில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க வேர் எவர் ஷி வென்ட் ஷி ஆல்வேஸ் கெப்டர் பாரதிய சிவிலைசேஷன் பிளாக் ஃபிளயிங் ஹை அண்ட் லெட் டவுன் ஆர் கல்ச்சர் ஒரு ஸ்ட்ராங் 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 அவங்க அதெல்லாம் தாண்டி இன்னும் முக்கியமானது அவங்க அவங்க இருக்கக்கூடிய அந்த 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 ஜாய் வைப்ரன்சி எனர்ஜி அவங்களோட ஏஜில் ஸ்டேஜில் காட்டுறதெல்லாம் இட்ஸ் அ ட்ரூ இன்ஸ்பிரேஷன் ஃபார் ஆல் ஆஃப் ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி மேடம் டு விஷ் யூ வெல் அண்ட் மெனி இயர்ஸ் ஆஃப் ஐ ஐ நாட் கேன் சே திஸ் மோர் டு கம் ஏன்னா லாரல் வந்து விருது கொடுக்கறனால விருதுக்கு பெருமை உங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்றத விட மேடம் கிவிங் அன் அவார்ட் அவார்டு பீப்புள் லைக் யூ மெசேஜ் டு த பீப்புள் ஆஃப் கண்ட்ரி ஆல் ஷுட் அச்சீவ் கண்ட்ரிங்ஸ் இன் தி எக்ஸலன்ஸ் ஆர் இன் வெரி ரூம் ஹூ ஹூ மாஸ்டர்ஸ் ஓன் கிராஃப்ட் இன்னைக்கு நம்முடைய சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சாதாரணமாக டைட்டில் எடுத்து மக்களுக்கு கொடுத்துட்றோம் கிரேட் சூப்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமா எல்லாருக்குமே கிடைக்குது இப்போ எங்களை போன்ற அரசியல்வாதிகள் இங்கே இங்கே சுத்திட்டு இருக்கவங்ககிட்ட அம்மா கூப்பிட்டுறாங்கன்னா என் குழந்தை அஞ்சு வயசு பயங்கர எக்ஸ்ட்ரானரி நீங்க விஷ் பண்ணி ஒரு ட்வீட் போட்டு ஒரு போட்டோ கொடுங்க நான் சொல்லுவேன் நான் செய்ய மாட்டேங்க அது சரி அம்மா பொக்குன்னு போயிடுவாங்க கொங்கு தமிழ்ல பொக்குன்னா ஃபீல் வெரி சாரோ ஐ சே ஏன் அப்படி ஃபீல் பண்றேன் இல்லைங்க பையனுக்கு நீங்க அவார்டு கொடுத்தா தான் என்கரேஜ்மெண்ட்டா இருக்கும் ஐ சட் ஒய் சுட் பி கிவன் அவார்டு ஃபைவ் இயர் ஓல்டு ஒரு சிக்ஸ் இயர் ஓல்ட் செவன் இயர் ஓல்ட் டு மெமரைஸ் ஹண்ட்ரட் கண்ட்ரீஸ் கண்ட்ரீஸ் அஞ்சு லைக் அ கர்மயோகி பியாண்ட் எவ்ரி திங் ஒன்லிங் ஆன் வாட் யூ ஆர் டு அஞ்சு வயசு குழந்தை பத்து வயசு குழந்தைக்கு ஏன் டைட்டில் கொடுக்கறீங்க ஏன் நீங்களே நமக்கு நாம பட்டத்தை கொடுக்குறோம் நிறைய இடத்துல நம்ம பேசுவாங்க ஒரு கர்ம யோகியா ஒரு சமுதாயம் ஒரு மனிதனை மாற்றும் பொழுது மட்டும்தான் சமுதாயத்துக்கு அது பெறும் அதனால் அம்மா அவர்களுக்கு இந்த விருது நம்ம கொடுப்பது சமுதாயத்துக்கே ஒரு மெசேஜுங்க குயிக் அடிலேஷன் ஷார்ட் டு சக்ஸஸ் உடனே நம்ம வந்து சொசைட்டியில் நம்ம லைம் லைட்டில் இருக்கணும் நாலு பேர் நம்மளை பத்தி நல்லா சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் வெரி வெரி டெம்பரரி கலைந்து போகக்கூடிய மேகங்கள் போல த ட்ரூ மாஸ்டர்ஸ் தே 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 ஸ்டே மச் அபவ் அவார்ட்ஸ் தான் கழுகும் காக்காவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் நீங்க கழுகு காக்கா சண்டை பார்த்தீங்கன்னா கழுகும் காகமும் சண்டை போடுங்க எப்போ சண்டை போடுன்னா ஒரு பர்டிகுலர் ஹைட்டு வரைக்கும் அந்த கழு கழுகு போயிட்டு இருக்கும் போது காகம் வந்து பார்த்தீங்கன்னா கழுகுனுடைய தலை அப்படியே கொத்தி சாப்பிடும் கொத்தும் அது ரெண்டு மாறி மாறி சண்டை போட்டுக்கும் கழுகு என்ன பண்ணுனாங்க அந்த காகம் ரெண்டு மூணு காகம் வரும்பொழுது அப்படியே கொஞ்சம் ஹைட் அப்படியே ரைஸ் பண்ணும் ஸோ மூணு காகம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு காகம் வரும் அந்த கழுகு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே ஹைட்டை ரைஸ் பண்ணும் அப்போ ஒரே ஒரு ஒரு காகம் வரும் அப்பவும் காகம் வருதுன்னா கழுகு வந்து மேகத்துக்கு மேலே போயிடும் ஸோ நோபடி டச் டச் பிகாஸ் இட் இஸ் ஒன்லி பேர்ட் தட் இஸ் கேபபிள் ஆஃப் அபவுட் கிளவுட்ஸ் ஏன்னா மலைக்கும் பயப்படாதுங்க மலை வந்தாலும் கூட கழுகை பொறுத்தவரை மலைக்கு மேலே ஓடிடும் இன்னைக்கு இந்த மாஸ்டர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தாண்டி வந்திருக்காங்க அவ பேச்சுக்கள் பொறாமைகள் தவறான வார்த்தை பயன்படுத்துதல் இதெல்லாம் தாண்டி தான் என் மாஸ்டர் த பர்டிகுலர் பர்டிகுலர் லெவல் அப்படி பண்ணும்போது தே தே ரைஸ் பண்ணும் கிராஃப்ட் ஒன் லெவல் ஒன்ஸ் கிரமணியர் நோ படி கேன் டச் பியூரிட்டி அதனால் நம்ம இந்த அவார்டு கொடுக்கும் பொழுது இட் இஸ் ஆல்சோ அவர் அபவுட் இந்த பொசிஷன் வர்றதுக்கு எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க வந்திருப்பாங்க இந்த இந்த ஹைட் வந்து சாதாரணமா ரீச் ஆயிருப்பாங்களா அப்படின்னு அதனால அம்மா அவர்களுக்கு மறுபடியும் ஏன் நான் சொல்றேன் அப்படின்னாங்க திஸ் லெசன்ஸ்டர்ஸ் இன் ஆர் சொசைட்டி சாக்ரிஃபைஸ் பார்ட் ஆஃப் சக்ஸஸ் விட்டுக் கொடுத்துதல் பார்ட் ஆஃப் சக்ஸஸ் டேக்கிங் ஆன் த ட்ரோல்ஸ் மீம்ஸ் ஒட் எவர் ஏதாவது generation, உங்கள் இது இல்லை இந்த ஜென்ரேஷன்ல ஒரு சினிமா நடிகர் படம் ரிலீஸ் ஆனா கூட மற்ற நடிகருடைய ரசிகர்லாம் வந்து இந்த சினிமா நடிகர் திட்டுறாங்க பார்த்தீங்கன்னா வெரி நார்மல் கோர்ஸ் ஆஃப் லைஃப் சம் பர்சன் அச்சீவிங் டிஸ்டிங்ஷன் ப்ரொஃபஷனல் ரைவரி திட்டுறாங்க அதனால நிறைய பேர் இன்னைக்கு அந்த கிவ் அப் மோட்ல இருக்காங்க உங்க லைஃப் இன்ஸ்பிரேஷன் கம் அண்ட் ஹிட் யூ ரைஸ் யூர் கேம் என்னை பொறுத்தவரை அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கின்றேன் மேடையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ரோட்டரி கிளப்ங்க நிறைய ரோட்டரி கிளப் போயிருக்கிறாங்க உதாரணத்துக்கு நம்ம கோயம்புத்தூர் சிட்டி ரோட்டரி கிளப் இட் பாசிபிள் எவ்ரி சிங்கிள் மெம்பர் இஸ் எவ்ரி சிங்கிள் மெம்பர் அவங்ககிட்ட போகும்போது நான் சொல்லுவேங்க ஆல் த பிக் பீப்பிள் ஆர் சிட்டிங் ஹியர் பெஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் சிட்டிங் ஃபஸ்ட் கிளப் இந்த ஹோல் ரோட்ரி இன்டர்நேஷ்னல் டு அச்சீவ் த டிஸ்டிங்ஷன் ஆஃப் பீங் த பால் ஹாரிஸ் வெனோ அப்போ நான் இன்னும் நாங்கள் ரோட்ரி கிளப் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண வைக்கிறோம்னா டாய்லெட் கட்ட வைக்கிறோம் இந்தியாவில் இன்னும் ரோட்ரி கிளப் என்ன பண்ண வைக்கிறோம் ஸ்கூல் பில்டிங் கட்ட வைக்கிறோம் இன்னும் ரோட்ரி கிளப்பை பேசிக் திங்ஸ்லேயே முடக்கி வச்சுருக்கோம் நீங்கள் வந்து பேசிக்காக ஹாஸ்பிட்டலில் கொடுங்க அப்படி எனக்கு சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகு நம்ம திரும்பி பார்க்கணும்

கவர்மெண்ட் வில் ஸ்டார்ட் டேக்கிங் கேர் ஆஃப் பேசிக் திங்ஸ் ஆஃப் ரோட்டரி வில் பி கிவன் த்ரீடம் புஷ் யுவர் செல் டு அச்சீவ் கிரேட்டர் திங்ஸ் ஃபார் சொட்டி இன்னும் கொஞ்சம் நீங்க மேல போறக்கான சூழ் மிக வேகமாக நம்மளுடைய சமுதாயத்தில் அரசு உருவாக்கி கொடுப்பாங்க நான் நம்புறேங்க அதே நேரத்தில் மேடைகள் இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க இட் இஸ் நாட் ஈஸிங்க சம்படி ஆச்சு சம்படி டேக்ஸ் ஓவர் ஆஃப் ரோட்ரி சம்படி கவர்னர் ரோட்டரி பிரெசிடென்ட் டிஸ்ட்ரிக் கவர்னர் ஆஃப் த்ரீ டூ த்ரீ த்ரீ இட்ஸ் வெரி தேங்க்ல ஜாப் இங்க நிறைய பேர் பாஸ்ட் கவர்னர் இருக்காங்க பாஸ்ட் ரோட்டரி பிரசிடென்ட்ஸ் இருக்காங்க பிகாஸ் உங்களுக்கு மட்டுமில்ல உங்க ஸ்பௌசுக்கும் ஒன் இயர் வாலண்டியர்லி யூ கிவ் ஐ ஐ யலி கெட் அமேஸ்ட் எப்படி ஒரு வருஷம் நீங்க கொடுக்குறீங்க ஒரு வருஷம் முழுமையாக நீங்க கொடுக்குறீங்க எவ்ரி டியூஸ்டே ஆர் வாட் எவர் டே யூ மீட் யூ கோதர் இன்ஸ்டலேஷன் ரிப்பன் ஃபங்க்ஷன்ஸ் கெட் டுகெதர்ஸ் மீட்டிங்ஸ் டெடிகேட் அவாட்ஸ் அவ்வளோ விஷயம் ஸோ ஸ்பெண்ட் அபோட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டேஸ் அவுட் ஆஃப் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட்ஸ்டி ஃபைவ் டேஸ் இன் இயர் ஜஸ்ட் டூயிங் திஸ் திங் அப்போ எவ்வளவு பேர் கலெக்டிவா அந்த சமுதாயத்தில் அவங்களோட எனர்ஜி நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்க செல்ஃப்லெஸ்ஸா வித்ண்டரி ஸ்பிரிட் ஆல் ஆஃப் யூர் போரிங் இன் அவர் கம்யூனிட்டி ஒர்க் வித்வுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் மோகன் சார் அவர் ஐ சர்ஜரிக்குள்ள போனீங்கன்னா கண்ணை ரெடி பண்ணி தான் அனுப்புவார் நான் இப்போ மாட்டிக்கிட்டேன் அவரை உட்காருங்க கண்ணை டெஸ்ட் பண்ணணும் பட் ஸ்டில் பீப்பு வெரி பிஸி ப்ரொஃபஷன் பீப்பிள் திஸ் ஏகே டு கிவ் திஸ் டைம் ஒரு பெரிய பாராட்டுகள் பெருசாக் அண்ட் மை பர்சனல் இன்ஸ்பிரேஷன் ராகவன் சார் போலீசிங்ல பாத்தீங்கன்னா டைரக்ஷன் ஒரு காவல்துறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஹேண்ட் ஆஃப் பீப்பிள் கோ அதில் ராகவன் சார் போன்றவர்கள் முன்னோடிகள் இன்னைக்கு அவங்க ஒரு ஒரு நார்மலா வந்து சேர்ல உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் இட் ஒட் ஷோஸ் தேர் ஹியூமிலிட்டி அண்ட் ஆல்சோ தேர் எபிலிட்டி டு கிவ் பேக் டு கம்யூனிட்டி சோ தட் தே க்ரூம் த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அண்ட் ஆல் தி கிரேட் பீப்புள் த பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்ஸ் ஆர் ஹியர் அண்ட் ஆல் தி ஒண்டர்ஃபுல் பீப்புள் ஸ்பெஷலி ஃப்ரம் த ஒடம் ஃபேமிலிலிருந்து ராஜேந்திர சார் வந்திருக்காங்க ஷீலா ராஜேந்திரன் அவங்க வந்திருக்கிறாங்க அக்கா வந்திருக்கிறாங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேடம் ஐ வில் ஹானஸ்ட்லி டெல்யூஸ் மதுவந்தியக்கா ட்ரீட் யூ லைக் மெனி கான்சேஷன் உண்மையாலுமே ஒரு கடவுளா அவங்க நினைச்சு பேசுவாங்க முன்னாடி மதுவந்தியாக்கா இங்க வந்து உங்களை பத்தி நாலு நல்ல வார்த்தைகள் பேசுவது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பிகாஸ் இஸ்லி ஸ்போக் ஃப்ரம் அண்ட் தி ஆல் தண்டர்ஃபுல் பீப்பிள் அகேன் தேவேந்திரன் சார் ஹியர் டாக்டர் பிரவீன் சார் ஹூசியர் அண்ட் ஒண்டர்ஃபுல் ஸ்பௌசஸ் ஹூஆர் ஹியர் அண்ட் ஆல் தி எமினன்ட் பீப்பிள் பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் மற்ற ஒரு முறை என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் த மெசேஜ் ஐம் டேக்கிங் ஃப்ரம் ஹியர் லான்ஜிவிட்டி டிட்டாச்மெண்ட் கர்ம யோகி ஃபோக்கஸிங் ஆன் எக்ஸலன்ஸ் ஆல் த டைம் கிவ்விங் பேக் பீங் அ ஸ்டூடெண்ட் லைஃப் லாங் ஸ்டாண்டர்ட் ஆஃப்டர் டைம் ஆல்சோ சிவிலை இதெல்லாம் மேடம் வாழ்க்கை பத்மா சுப்ரமணியம் மேடம் வாழ்க்கையிலிருந்து ஐ எம் டேக்கிங் ஆல் தி செவன் எயிட் லெசன்ஸ் டுஸ்பைரிங் கீபிங்